இந்தியாவில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையால் தாஜ்மஹாலை தோற்கடித்த இடம் எது? Option A Mamallapuram, B Mysore palace, C Shimla, D Alappuzha. சரியான விடை ஏ மாமல்லபுரம். இந்தியாவில் எந்த ஆண்டுடன் தந்தி சேவை நிறுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்து பத்து, பி இரண்டாயிரத்து பதினொன்று, சி இரண்டாயிரத்து பனிரெண்டு, டி இரண்டாயிரத்து பதிமூன்று. சரியான விடை டி இரண்டாயிரத்து பதிமூன்று. பாரதியார் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்த பள்ளிக்கூடம் எங்கு அமைந்துள்ளது? Option A Madurai, B Puducherry, C Karaikudi, D Virudhunagar. சரியான விடை ஏ மதுரை. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அதிக அளவில் குளங்கள் உள்ளன? Option A Theni, B Madurai, C Ramanathapuram, D Kanyakumari. சரியான விடை சி ராமநாதபுரம். ஒரு ஆண் எந்த நிலையில் உடலுறவு கொண்டால் விந்து விரைவில் வெளியேறுவதில்லை? ஆப்ஷன் ஏ பெண் கீழ் ஆண் மேல் நிலை, பி நின்ற நிலை, சி ஆண் கீழ் பெண் மேல் நிலை, டி இருவரும் சரிந்த நிலை. சரியான விடை சி ஆண் கீழ் பெண் மேல் நிலை.